வாழை மரம் நம் வீட்டின் அதிர்ஷ்ட மரம். மூலமும் தண்டும் இலைவும் காயும் பூவும் அனைத்தும் மருந்து. வாழை இலை உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி குளிர்ச்சி தரும். வாழைப்பூ ஹார்மோன் சமநிலையை பராமரித்து பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வாழைப்பழம் உடல் சக்தி, இரத்த சோகை நீக்கம், உடல் எடையை சமநிலைப்படுத்தும். வாழைத்தண்டு சிறுநீரகத்தை சுத்தம் செய்து கல்லீரல் நலனை பாதுகாக்கும். வாழை வேர் வயிற்று வலி, வாந்தி போன்ற பிரச்சனைகளுக்கு இயற்கை மருந்து. வாழை இலை உணவு பரிமாறுதல் ஜீரண சக்தியை அதிகரித்து பித்தம் குறைக்கும். வாழை மரம் அருகில் இருப்பது சுற்றுச்சூழலை குளிர்வித்து நன்மை தரும் அதிர்ஷ்ட சக்தி. வாழை பூவின் ரசம் இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்த உதவும் இயற்கை சிகிச்சை. வாழை மர சாறு தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வு, இயற்கை அழகு பராமரிப்பு. மொத்த வாழை மரம் இயற்கையின் முழு வரப்பிரசாதம்.